மக்களை வணக்கம். நம்ம KM sareesல காட்டன் சாரீ செக்ஷன் தான் இருக்கும். ஸோ இந்த செக்ஷன்ல என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு ஓவராலா நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வாயில்ல எல்லோ sarees இது. முத நம்ம ஆமா, முத முத வந்து நம்ம மங்களகரமா ஆரம்பிப்போம்.
மங்களகரமா.
ஸோ மஞ்சள் சாரி இது பாத்தீங்கன்னா வாயில் சாரியில வரக்கூடிய ஒரு கலெக்ஷன் இது. ஸோ மஞ்சள்ல ஒரு பச்சை கலர் பார்டர், மஞ்சள்ல சிகப்பு கலர் பார்டர், அதே மாதிரி சிகப்புல மஞ்சள் கலர் பார்டர். இது வாயில் sareesல வரும். ஸோ இப்ப திருவிழாக்கள் போயிட்டே இருக்கு. ஸோ இந்த சமயத்துல இந்த மாதிரி sarees எல்லாம் நல்லா சூப்பரா சேல்ஸ் ஆகும். இந்த கலெக்ஷன் பாத்தீங்கன்னா வெறும் 275 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம், 5.5 மீட்டர்ல. அதே மாதிரி சுங்கடியிலுமே உங்களுக்கு கிடைக்கும். இது சுங்கடியில பாத்தீங்கன்னா 280 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது டபுள் சைட் பார்டரோட வரும் உங்களுக்கு. இதுலயுமே நிறைய டிசைன் வெரைட்டிஸ் வருது உங்களுக்கு. வேப்பில போட்ட மாதிரி வருது இந்த மாதிரி. ஸோ இந்த கலெக்ஷன் எல்லாமே இப்ப நல்லா சீசன் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுங்கடி காட்டன் sarees. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா கலர் நிறைய இருக்கு, எக்கச்சக்கமா வந்து இறங்கிட்டே இருக்கு இந்த மாதிரி sarees எல்லாமே. ஸோ மல்டி கலரா உங்களுக்கு நிறைய கலர் சாய்ஸ் இருக்கு இதுல. இதெல்லாம் ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் 280 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நீங்களே பாக்குறீங்க, இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. மஸ்டர்ட் இது. ஸோ அதுலயுமே வந்து சாண்டல் பேஸ், இப்போ இந்த மாதிரி ஒரு colour combination, sandal with navy blue
okay.
நிறைய இருக்கு. இது எல்லாமே வெறும் 280 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாந்தினி, சுங்கடி பாந்தினி இது ஒரு ஒயிட் காம்பினேஷன்ல அமலாபேட் கரையோட வரக்கூடிய ஒரு sarees இது. வெறும் 380 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். இதுலயே பாக்குறீங்க இவ்வளவு கலர்ஸ் இருக்குங்க. எல்லாமே சூப்பரா போயிட்டு இருக்கு இந்த மூவிங்ல தீபாவளிக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுங்கடியில ஜரி பார்டர் இல்லாம பிளைனா வரக்கூடியது. 5.5 மீட்டர் சாரி இது. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா 370 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். இதுல வந்து கான்ட்ராஸ்ட் பார்டரா வரும் உங்களுக்கு, செல்ஃப் டிசைனா வரும். நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, கான்ட்ராஸ்டோட வரும். இந்த மாதிரி செல்ஃபாவும் வரும் உங்களுக்கு. பியூர் சுங்கடி காட்டன்ல 370க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா அதுலயே வித் பிளவுஸோடையும் கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம. அதே சுங்கடி பிளைன்ல வித் பிளவுஸோட. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா 420. இதுலயுமே கலர்ஸ் நிறைய இருக்கு. இப்ப நல்லா போயிட்டு ஒரு மாடல் பாத்தீங்கன்னா சுங்கடியில வந்து பூனம் ஜரி ஃபேன்சின்னு சொல்றது. இது எல்லாமே ஒயிட் காம்பினேஷன் வரக்கூடிய ஒரு sarees இது. இது பாருங்க, சூப்பரான ஒரு colour combination, maroon with white. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி வந்து கான்ட்ராஸ்டா வந்துருங்க. இங்க பாருங்க, சூப்பரான ஒரு ஃபேன்சி கலர் காம்பினேஷன். ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 420 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நல்லா சூப்பரா சேரக்கூடிய கலெக்ஷன். நிறைய எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கு இதுல. கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டு, நேவி ப்ளூ, கிரீன், இந்த மாதிரி ஒரு 5 கலர்ஸ் வருங்க இதுல.
பார்டர் கலர் மட்டும்.
ஆமா, பார்டர் கலர் மேலே எங்கேயும் பார்டர் கலர் கான்ட்ராஸ்டா கொடுத்துருவாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சுங்கடியிலே வேக்ஸ் ஃபினிஷிங் கூட வரக்கூடிய ஒரு sarees இது. ஒன் சைட் பார்டர் இது. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 560 வரும். ஏன்னா உங்களுக்கு 100 கவுண்டர்ல போட்டிருக்கோம் அது. ஸோ இது எல்லாமே வேக்ஸ் ஃபினிஷிங், பிரிண்ட் எதுவும் கிடையாது. எல்லாமே வேக்ஸ் ஃபினிஷிங்கோட வரக்கூடிய sarees இது. இதுலயுமே நிறைய கலர் காம்பினேஷன் இருக்கு. அதே மாதிரி சுங்கடி லாங் பார்டர், இது எப்பவுமே வந்து ஆல் டைம் ஃபேவரட் எல்லாருக்குமே. ஸோ நல்லா போகக்கூடிய ஒரு கலெக்ஷன் இது. ஸோ இதுலயே நிறைய கலர் காம்பினேஷன் இருக்கு. அதே மாதிரி பாந்தினிலுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்டோட வேணும்னாலும் இருக்கு நம்மகிட்ட.
Green red.
ஆமா, இதுலயுமே நிறைய கலர்ஸ் இருக்கு.
ப்ரௌனு ரெட்டு, அதே மாதிரி ஒரு நாவப்பழ கலர் இது, அது வரக்கூடிய காம்பினேஷன். ஸோ நிறைய இருக்குது இதில். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா கலம்கரி டிசைன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 கவுண்ட்ல வரக்கூடிய sarees இது. 660 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்கு. அதே மாதிரி எம்போஸ் காட்டன், இல்லை நல்ல கோவை காட்டன் சூப்பராக போயிட்டு இருக்குது. ஒரு வெயிட்லெஸ் காட்டன் sarees இது.
இது கம்மி தான் ரேட் இல்லையா? அது ரேட் என்ன வருது?
என்ன சார்? இது பார்த்தீங்கன்னா 690, 690க்கு ஒரு சூப்பரான காம்பினேஷன் இது.
690.
வித் ப்ளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. இது வந்து பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வந்துடும். ஸோ ரெண்டு பேட்டர்ன்ல வருது உங்களுக்கு. உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் பிளவுஸாக வரும், செல்ஃப் டிசைனாகவும் உங்களுக்கு வரும். ஸோ இது எல்லாமே சூப்பரான கலர் காம்பினேஷன். ஸோ இங்கிட்ட பாக்குறது எல்லாமே செட்டிநாடு கலெக்ஷனுங்க. செட்டிநாடு கலெக்ஷன்ல ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 330 ரூபாயில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டியா கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 60 கவுண்ட்ல வரக்கூடிய sarees இது செக்குடு. இது 440 கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயும் உங்களுக்கு 40 கவுண்ட் வரும்போது ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டு இருக்கோம். 330 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் 40 கவுண்ட்ல வரும்போது. ஸோ இதுலயுமே பார்த்தீங்கன்னா செட்டிநாட்டுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இதெல்லாம் மெஹந்தின்னு சொல்றது உங்களுக்கு டிசைன். எல்லாமே நூல் பேட்டு தான் உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு 600 ரூபாய் ரேஞ்ச் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி கண்டாங்கி செல்லையுமே பிளைன் செக்குடு நிறைய பேட்டர்ன் இருக்கு. அன்னக்கரை, இலக்கரை, கோபுரக்கரை இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. ஸோ இது எல்லாமே 60 கவுண்ட், 80 கவுண்ட் இந்த மாதிரி காம்பினேஷன்ல வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா உடல் புட்டா, இது நல்லா போயிட்டு இருக்கு உங்களுக்கு. பியூர் காட்டன்ல ஒரு சில்க் காட்டன் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலமே மேலே கீழே ரெண்டு சைடு புட்டா வந்துடும் உங்களுக்கு. ஒரு தின்னா ஒரே லைன் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ லைன் கொடுத்துருவாங்க. கீழே வந்து பிளைனான பார்டர் உங்களுக்கு. ஸோ இதுலமே கலர்ஸ் நிறைய இருக்கு. அதே மாதிரி இந்த பேட்டர்ன் பாருங்க, உடல் பேர் பிளைன் சொல்றது. இது ஒரு வெரைட்டிஸ், இது நல்லா போயிட்டு இருக்குது பாருங்க. ஸோ எங்களுக்கு பார்டர் வந்து ரொம்ப பெருசா தேவையில்லை, சிம்பிளா இருக்குன்னு சொல்லும் போது இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே நல்லா சேல்ஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் சூப்பரா போயிட்டு இருக்கு தீபாவளிக்கு. நீங்க ஒரு வியாபாரி இருந்தா உடனே நம்ம கடையை விசிட் பண்ணுங்க. இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணி நீங்க சேல்ஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்க, பிளைன் உங்களுக்கு ரெண்டு சைடுமே பார்டர் வந்துடும் உங்களுக்கு. பிளைன் சாரீஸ்ல மேலே கீழேயுமே பார்டர் கான்ட்ராஸ்டா கொடுத்துருவாங்க. இதுல என்னன்னா உங்களுக்கு வந்து சில்வர்லயும் வரும், காப்பர்லயும் வரும், ரெண்டு பேட்டர்ன்ல வரும் உங்களுக்கு.
இது என்ன சில
இது செட்டிநாடு காட்டன் தான் உங்களுக்கு.
சின்ன.
செட்டிநாடு பிளைன் தான். 550 ரூபா கொடுத்துட்டு இருக்கோம் அது. இதுலயுமே கலர்ஸ் நிறைய இருக்கு இதுல.
சரி, ஓகே. எனக்கு வந்து கிளியராக சொல்லுங்க. இது வந்து மினிமம் வந்து எவ்வளோ வாங்க முடியும்?
ஸோ இது எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்சேல்ங்கிறனால ஒவ்வொரு கலெக்ஷனுமே குறைஞ்சது 4 4 பீஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா கலர் பேஸ் பார்த்தீங்கன்னா 10 கலர்ல இருந்து 15 கலர் வரும். ஸோ செட்டுன்னு சொன்னா அதுதான் கணக்கு. ஆனா நம்ம சின்ன வியாபாரியும் வந்து ஊக்குவிக்கணும். அந்த இதுல வந்துட்டு நம்ம 4 சாரி எடுத்தா போதும் கொடுத்துருக்கோம். ஸோ குறைஞ்சது பர்ச்சேஸ், மினிமம் பர்ச்சேஸ் 5000.
5000னா நீங்கள் வாங்கிடலாம்.
ஆமா, நீங்க ஓவரால் 5000 கொண்டு வந்தா ஒரு 5 கலெக்ஷன் 6 கலெக்ஷன் எடுத்துட்டு போய்க்கலாம்.
ஆன்லைன்னா
ஆன்லைன் வந்து மினிமம் 5000 தான்.
5000 தான்.
ஆமா. ஸோ இந்த கலெக்ஷன் உங்களுக்கு வேணா உடனே நம்ம KM sarees visit பண்ணுங்க. நம்ம KM sarees Madurai Villakuthoon அடையாளம் சொந்தக்குள்ளதான் இருக்கு. சொல்ல வந்தது காட்டன் சாரி செக்ஷன் கேட்டு வந்து வாங்கிக்கலாம் அந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே.